பாகிஸ்தானைச் சேர்ந்த இளம் தம்பதி பாதுகாப்பான மற்றும் வளமான வாழ்க்கையை தேடி இந்தியாவிற்கு கால்நடையாக புறப்பட்ட நிலையில் தார் பாலைவனத்தில் குடிக்க தண்ணீர் இல்லாமல் தாகத்தாலும் நீரிழப்பாலும் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் மனதை நிலைகுலைய செய்துள்ளது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
பாகிஸ்தானில் உள்ள சிந்து மாகாணத்தின் கோட்கி மாவட்டத்தில் உள்ள மிர்பூர் மாதல்லோ என்ற ஊரை சேர்ந்தவர்கள் ரவிக்குமார் மற்றும் சாந்திபாய். இவர்கள் இருவருக்கும் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னர்தான் திருமணம் நடந்துள்ளது. பாகிஸ்தானில் சிறுபான்மையாக வசித்து வரும் ஹிந்து குடும்பத்தை சேர்ந்த புதுமண தம்பதியரான இருவரும் பாதுகாப்பான மற்றும் நல்ல வாழ்க்கையை இந்தியாவில் உருவாக்க நினைத்தனர். இதற்காக இருவரும் இந்திய விசா கோரி விண்ணப்பித்திருந்தனர். ஆனால் பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இடையிலான நட்புறவு அண்மையில் சிதைந்ததால் இருவரின் விசாக்களும் நிராகரிக்கப்பட்டது. விசா நிராகரிக்கப்பட்ட போதிலும் இந்தியா வருவதில் இருவரும் உறுதியாக இருந்ததால் சட்டவிரோத முறையில் இருவரும் சர்வதேச எல்லையை கடந்து இந்தியாவுக்கு சென்று விடலாம் என முடிவு செய்தனர். இவர்களது முடிவிற்கு இரு வீட்டாரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில்தான் பெற்றோரின் எதிர்ப்பை மீறி இருவரும் பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்திற்கும் இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலங்களுக்கு இடையே உள்ள மிகப்பெரிய தார் பாலைவனத்தை நடந்தே கடக்க தொடங்கினர். இதற்காக தேவையான குடிநீர் மற்றும் உணவை அவர்கள் எடுத்துக் கொண்டனர். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு இருவரும் சர்வதேச எல்லையை கடந்த நிலையில் அவர்கள் கையில் வைத்திருந்த நீர் மற்றும் உணவு ஆகியவை தீர்ந்து போனதால் தாகம் மற்றும் நீரிழப்பு ஏற்பட்டு இருவரும் பரிதாபமாக பாலைவனத்தில் இறந்தனர். இவர்களின் உடல்களை இந்திய அதிகாரிகள் மீட்டுள்ளனர். அவர்களது உடலின் மீது காலி குடிநீர் கேன் இருந்துள்ளது. இருவரும் உயிரிழப்பதற்கு முன் கடுமையான தாகம் மற்றும் வறட்சியில் கஷ்டப்பட்டு இறந்து இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் ஒளிமயமான வாழ்க்கையை தேடி பாகிஸ்தானில் இருந்து கால்நடையாக புறப்பட்ட இளம் தம்பதி உயிரை விட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உயிரிழந்த தம்பதி இருவரின் உடல்களையும் பாகிஸ்தானில் உள்ள அவர்களது குடும்பங்களிடம் ஒப்படைக்க அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் முடிந்த பின்னர் பாகிஸ்தானில் உள்ள இருவரின் குடும்பங்களிடமும் ஒப்படைக்கப்படும் என தெரிகிறது. இருப்பினும் ராஜஸ்தானின் ஜெய்சால்மரில் உள்ள இவர்களது உறவினர்களும் இருவரின் உடல்களை தகனம் செய்ய தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன்.